குக்வித் கோமாளி நிகழ்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் விலகிட்டேன்னு சொன்னதுல இருந்து அவங்களுக்கு ஆதரவா பல பிரபலங்கள் குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த வகையில இந்த நிகழ்ச்சியில கோமாளி மற்றும் குக்காய் இருந்த சிவாங்கி அவர்கள் இப்போ சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம் குக்வித் கோமாளி ரியாலிட்டி ஷோவானது ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ரொம்பவே பிடிச்ச ஒரு நிகழ்ச்சியா இருந்துட்டு இருக்கு அதுக்கான முக்கியமான காரணம் இந்த நிகழ்ச்சியில தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லோருமே சிரிச்சு பார்ப்பாங்க

அம்மா பேசினது ஆங்கரிங்கா பத்தி மட்டும் தான் அவங்களுக்கு ஆங்கரிங் பண்றதுனா அவ்வளவு இஷ்டம் அதுக்கு அதிகமான முக்கியத்துவமும் கொடுப்பாங்க இன்னும் சொல்லப்போனா அவங்க கோமாளியா நல்லா பண்ணும் போது கூட ஆங்கரிங் சான்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணாங்க அப்படி இருக்கும் போது அவங்களோட வேலைய பத்தி யாரு குறை சொன்னாலும் அவங்களால ஏத்துக்க முடியாது அப்படிதான் அங்க என்னமோ நடந்திருக்கும் போல ஆனா கண்டிப்பா மணி அக்கா மேல தப்பு இருக்கும்னு தோணல அவங்க அதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியில இல்லைன்றதை நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு மணி அக்காக்காக நான் எப்போதும் இருப்பேன் அவங்க கூடிய சீக்கிரமே பெரிய இடத்துக்கு போவாங்க அதுக்காக நான் கடவுள் கிட்ட பிரே பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சிவாங்கி சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க